ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? அப்போ உடனே பேங்காக் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ்க்கு கால் பண்ணுங்க. கடந்த பத்து வருடங்களாக நூற்றுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனம்.
நாட்டில் அதாவது நாலு கோடி ரூபா பணம், பணத்தை வச்சு இல்லை பணத்தை வச்சுட்டு ஏன் கூட இருக்க மாதிரி நியூஸ் போடுறாங்க சன் நியூஸில். ஏன் இந்த மாதிரி ஒரு தவறான செய்தி போடுறீங்க? இதெல்லாம் பார்த்தீங்களா? நான் காட்டின பார்த்தீங்களா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன் சார். நீங்கள் கேமரா கொஞ்சம் காட்டுங்க சார், டிஸ்பிளே பண்ணுங்க.
ஜூம் பண்ணுவோம். அதாவது கோவை பேரூர் படித்துறையில் காவல் உதவி ஆய்வாளர் என கூறி பெட்டிக்கடை உரிமையாளர் பதினையாயிரம் ரூபா பணம் பணம் பறித்த ஒரு நிர்வாகி. இதில் அவர் கூட ஏன் பணத்தை எடுத்து போடுறாங்க? எதுக்கு இந்த மாதிரிலாம் செய்தி? அதாவது மீடியாங்கிறது எப்படி நல்ல செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை.
சார் அந்த ஃபோட்டோ
ஆனால் இன்றைக்கி எல்லாம் என்ன செய்கிறீங்க? தப்பு தப்பாக செய்தி போடுறீங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கொலைகள் கொள்ளைகள் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றி பெருசுப்படுத்துறதே இல்லை. ஆனால் நாலு கோடி ரூபாய் செய்தியை நாலு மாதமாக போட்டுக்கிட்டே இருக்கீங்க. என்ன காரணம் உங்களுக்கு? என் மேலே ஏதாவது ஏதாவது காழ்ப்புணர்ச்சி இருக்கா? இல்லை எப்படி தெரியல எனக்கு.
இல்லை, இன்னைக்கு என்ன விசாரணை நடந்திருக்கு சார்?
இல்லை விசாரணை இருக்கட்டுங்க. ஒரு நாலு கோடி ரூபாய் செய்திங்கிறத நீ போடுறீங்க. ஏன் அந்த அவ்வளோ கட்டுக்கட்டாக படத்தை வச்சு ஏன் படத்தை அதுக்கு மேலே வச்சு போடுறீங்களா? நான் அந்த பணத்தை கொண்டு போனேன்னா
இல்லை, என்ன சிபிசிஐடி என்ன தரப்புல என்ன கேட்டிருக்காங்க?
இல்லை அது பணம் இல்லை. நான் பேசுகிறத கேளுங்கங்க. நீங்கள் அந்த பணத்துக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு அப்போவே சொல்லிட்டேன்.
இல்லை சார், அது அந்த
அப்படி தானே? இன்றைக்கி காவல்துறை கூப்பிட்ருக்காங்க, வந்து விசாரணைக்கு வந்திருக்கிறேன். இதில் இவ்வளோ பேர் நீட்டிக்கிட்டு நாட்டில் ஏதோ இந்தியாவுக்கு திருப்பி சுதந்திரம் வாங்கி கொடுக்க மாதிரி மீடியாவில் இவ்வளோ தூரம் காட்டிகிட்டு இருக்கீங்களே, வேதனையாக இருக்குது. எவ்வளவு போதைப் பொருள் நடக்குது, எத்தனை பேர் செத்துருக்காங்க நாட்டில். ஏன் இந்த செய்தியெல்லாம் நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க? சன் நியூஸில் எங்கே இப்போ விடிய விடிய காத்து கிடக்குறீங்க.
எல்லா செய்தி எல்லா செய்தியும் போயிட்டு தான் இருக்கும். இதுவும் தேர்தல் தொடர்பான செய்தி.
இதில் இப்போ என்ன இப்போ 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 என்ன அவசரம் வந்துருக்கு?
விடிய விடியெல்லாம் காத்து கிடக்கல சார். ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் விசாரணை தொடர்ந்து போயிட்டுருக்கு. அதனால கேட்டுக்கோ, அவ்வளோதான். இல்லை,
விசாரணை தொடக்கட்டுங்க. இப்போ நாட்டில் வந்து இப்போ எத்தனை பேர் கள்ளக்குறிச்சியில் எத்தனை பேர் செத்தாங்க?
அறுபத்தி ஏழு பேர் போயிட்டாங்க.
அறுபத்தி ஏழு செத்தாங்க. எத்தனை நாள் நீங்கள் டிவியில் காட்டுனீங்க?
தொடர்ந்து போயிட்டு தான் சார், எல்லா சேனலும் போயிட்டு தான் சார் இருந்தது.
இல்லை சார், நாட்டில் போதைப் பொருள் எவ்வளோ பேர் இன்னைக்கு படுகொலை, இன்னைக்கு மதுரையில் யார் நாம் தமிழர் கட்சியை வெட்டி கொண்டு இருக்காங்க இன்னைக்கு ஒரு இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ செய்திகள்லாம் இருக்கே.
நீங்கள் அதுவும் எல்லா அதுவும் போயிட்டு தான் சார். எல்லா இல்லை சார், நீங்கள் நீங்கள் உள்ளே இருந்தால் நீங்கள் விசாரணையில் இருக்க உங்களுக்கு தெரியல.
இல்லை இந்த மாதிரி பொய் செய்திகளை ஏன் போடுறீங்க? என்ன
அதுவும் காலையிலேருந்து போயிட்டு தான் இருக்குது. எல்லா செய்தியும் போயிட்டு தான் இருக்குது.
இந்த மாதிரி இந்த மாதிரி பொய் செய்தி ஏன் போடுறீங்க?